தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். இரவு பகல் பார்க்காம உழைச்சிக்கிட்டு இருக்க பல நண்பர்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அவங்களுடைய தினசரி வாழ்க்கை எப்படி நடந்துச்சு, இன்னைய நாள நாம பண்ண நல்ல விஷயங்கள் என்ன, தப்பான விஷயங்கள் என்ன, இதை நம்ம மாற்றி பண்ணியிருக்கலாமோ, இதை நம்ம பண்ணாமல் போயிருக்கலாமோ, நாளைக்கு நாம் என்ன விஷயம் பண்ணுறது, நாம் பண்ண தப்பை எப்படி சரிப்படுத்துறது, அல்லது நாளைக்கு எந்த மாதிரி புதுசாக ஒரு விஷயத்த பண்ணலாம், இப்படி பல கேள்விகளோட தான் நாம் தினமும் படுக்கைக்கு போவோம். ஒரு அழகான பழமொழி இருக்கு. நீங்கள் நல்லா தூங்கணும் அப்படின்னா, உங்களுக்கு நல்ல உறக்கம் வரணும் அப்படின்னா, உங்கள் மனசுக்கு பிடிச்ச வேலையை ரொம்ப விருப்பப்பட்ட அன்னைக்கு நீங்கள் செஞ்சா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல உறக்கம் வரும் அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கு. ஆனால் நம்மள நிறைய பேர் நம்ம மனசுக்கு பிடிக்காத, நம்ம திறமைக்கு கொஞ்சம் கூட ஒத்து வராத நிறைய வேலையை பண்ணிக்கிட்டு இருப்போம். அதனால் ஏற்படுற மன கஷ்டங்களுக்கும் மன துயரத்திற்கும் என்ன பண்ணலான்ற எண்ணத்துக்கும் ஒரு நல்ல யோசனை கொடுக்கறது தான் இந்த பதிவு. இந்த பதிவில் மொத்தம் நான் 5 கதை சொல்லுவேன். அந்த 5 கதை முடிச்ச உடனே அந்த கதை சொல்கிற நீதி கண்டிப்பாக உங்களுக்கு கதை கேட்கும் போதே புரிஞ்சிருக்கும். மிகப்பெரிய விஷயத்த பக்கம் பக்கமாக பேசாமல், 500-1000 பக்கம் கொண்ட புக்காக எழுதாமல், ஒரு அழகான கதை வழியாக உங்களுக்கு தேவையான கருத்தை உங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். அந்த அடிப்படையில் இந்த 5 கதை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுல எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. அதனால் உங்களுடைய கண்களை மூடுங்க, இதில் வர்ற ஒவ்வொரு கதையும் உருவகப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கதையோட ஆழத்தை உங்கள் மனசால நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த தன்னம்பிக்கை பதிவை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம deep talks Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல இனிமையான உறக்கத்திற்கு சிறந்த தமிழ் கதைகள், நாவல்கள் நல்ல ஆடியோ குவாலிட்டியில் நம்ம deep talks Tamil audio book சேனலில் இருக்குது. அதையும் நீங்கள் கேட்கலாம். உங்கள் கண்களை மூடுங்க, நான் சொல்கிற விஷயத்தை உருவகப்படுத்தி இதில் இருக்கிற ஆழமான கருத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. முதல் கதை. ஒரு நாள் ஒரு ஊர்ல பயங்கரமா பேய் காத்து அடிக்குது. கூடவே கனமழையும் பெய்யுது. விடிய விடிய விடாம பெஞ்ச கனமழையால அந்த ஊருக்குள்ள வெள்ளம் வந்துடுது. அந்த ஊர்ல இருக்கிற நிறைய மக்கள் அவங்க உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டு மூட்டை முடிச்சோட பக்கத்து ஊருக்கு போறாங்க. ஏன்னா அந்த ஊர் தான் கொஞ்சம் மேடான பகுதியா இருக்கும். அதனால அங்க போயிட்டா வெள்ளத்துல இருந்து தப்பிக்க முடியும். அதனால ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள்னு எல்லாருமே கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரே ஒருத்தவன் மட்டும் அந்த ஊரை விட்டு நான் வரமாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப உறுதியா இருக்கான். நான் வரவே மாட்டேன்னு மற்றவங்க கிட்ட சொல்லிட்டான். அவனுக்கு கடவுள் பக்தி ரொம்ப அதிகம். தினமும் குளிச்சு முடிச்சுட்டு வந்த உடனே எல்லா கடவுளையும் கும்பிடுவான், விளக்கேத்துவான், வத்தி ஏத்துவான், அவனுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லுவான். இது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமைன்னு பல நாட்களில் விரதமும் இருப்பான். இப்படியான பக்தியான மனுஷன்தான் அவன்.
எந்த ஒரு கஷ்டமான நிலையிலும் கண்டிப்பா கடவுள் நம்ம காப்பாத்துவாரு அப்படின்ற நம்பிக்கையில அவன் ரொம்ப உறுதியா இருந்தான். அதனால அந்த ஊர்ல இருந்த கோவிலுக்கு போய் அங்கேயே வேண்டிக்கிட்டு அங்கேயே இருந்துட்டான். கண்டிப்பா நம்மளை கடவுள் காப்பாத்துவாரு அப்படின்ற நம்பிக்கையில. ஒரு சில மணி நேரங்கள் ஆச்சு. அவன் இருந்த கோவிலுக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சமா வெள்ளம் வர ஆரம்பிச்சிருச்சு. உடனே அவன் கோவில் மண்டபத்துக்கு மேலே ஏறி நின்னான். அந்த சமயத்துல அந்த அடிச்சுட்டு வர்ற வெள்ளத்துல ஒரு மர பலகையில ஒருத்தவன் வந்தான். தம்பி, என் கையை புடிச்சுக்கோ, உன்னை நான் காப்பாத்தி கொண்டு போய் சேர்த்துடுறேன் அப்படின்னு சொன்னான். ஆனா அதுக்கும் அவன், இல்ல இல்லைங்க, நான் வரல, கண்டிப்பா என்ன கடவுள் தான் காப்பாத்துவாரு, எப்படியும் அவர் என்னை காப்பாத்திருவாரு அப்படின்னு சொல்லி உதவி செய்ய வந்தவருடைய உதவியை அவன் மறுத்துட்டான். நேரம் ஆக ஆக வெள்ளம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த கோவிலும் கொஞ்சம் கொஞ்சமா மூழ்க ஆரம்பிக்குது. அவன் இருக்கிற மண்டபம் வரைக்கும் தண்ணி மேல வந்துகிட்டே இருக்கு. அப்பவும் அவன் விடாம அங்கேயே நின்றுட்டு இருக்கான். அப்ப அந்த பக்கமா ஒரு ஹெலிகாப்டர் வந்தது. அங்கிருந்து வீரர்கள் வந்து, தம்பி கயிறை தூக்கி போடுறோம், கயிறை பிடிச்சிட்டு மேலே வந்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கும் அவன் சம்மதிக்கல. இல்ல இல்ல, எப்படியும் கடவுள் என்னை காப்பாத்திருவாரு அப்படின்னு ரொம்ப அழுத்தமா அதே நம்பிக்கையில அந்த கோவில் மண்டபம் மேல நின்றுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய படகு வந்துச்சு. அந்த படகுல ஒரு 10-15 பேர் இருந்தாங்க. வெள்ளத்தை அடிச்சுட்டு போறவங்களை காப்பாத்துறதுக்காக யாரோ ஒருத்தர் படகு வச்சு உதவி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த படகுல நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஒரு 10-15 பேர் இருந்தாங்க. அவங்களும் வந்து கேட்குறாங்க, தம்பி நீ இருக்கிற கோவில் முழுசா முழுக போகுது, படகுல இடம் இருக்கு, இதுல வந்துருங்க, உயிரை காப்பாத்திக்கோங்கன்னு சொல்லவும், இல்லை இல்லை, என்னை காப்பாத்த கடவுளே வருவாரு அப்படின்னு சொல்லி அந்த உதவியை அவன் மறுத்துட்டான். இப்படி அவனுக்கு வந்த எல்லா உதவியை மறுத்துட்டான். வெள்ளமும் அதிகமாச்சு. கடைசி அவன் அந்த வெள்ளம் இழுத்துட்டு போச்சு. ஒரு மிகப்பெரிய சுழல்ல மாட்டி அவன் செத்து போயிட்டான். அப்புறம் இறந்ததுக்கு அப்புறம் அவன் மேலே போறான். அங்க இருக்கிற கடவுளை பார்க்கறான். இறைவா, நான் உங்க மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், எவ்வளோ பயபக்தியா உங்களை நான் வணங்கிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சு, நீங்க வந்து என்னை காப்பாத்துவீங்கன்னு நான் ரொம்ப உறுதியா இருந்தேன், நம்பிக்கையா இருந்தேன். நீங்க ஏன் என்னை காப்பாத்தல அப்படின்னு கேள்வி கேட்டான் கடவுளை பார்த்து இவன். அதுக்கு அந்த கடவுள் சொன்னாரு, முட்டாளே, நான் உன்னை காப்பாத்துறதுக்கு 3 வாட்டி முயற்சி பண்ணேன். முதல்ல ஒரு மரப்பலகையில வந்தேன், நீ ஏத்துக்கல. ஹெலிகாப்டர்ல வந்த வீரன் வழியா உதவி பண்ண வந்தேன், அப்பையும் ஏத்துக்கல. கடைசியா அப்பாவிகள் பாதிக்கப்படுறாங்களேன்னு சொல்லி ஒரு பெரிய படகு எடுத்துட்டு வந்தேன், அப்பையும் நீ வரல. இப்படி வெவ்வேறு 3 வழியில உன்னை காப்பாத்துறதுக்கு நான் முயற்சி பண்ணேன். ஆனா நீ தான் பிடிவாதமா வரமாட்டான்னு மறுத்துட்ட. கதை முடிஞ்சிருச்சு. ஆக இந்த கதையில நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வர்ற துன்பத்திலேருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு கடவுள் வருவாருன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவரு வருவாரு. ஆனா அந்த கதையில கடவுளே சொன்ன மாதிரி மனித ரூபத்துல வருவாருன்னு வச்சுக்கலாம்.
ஆனா அந்த கதையோட நீதி கடவுள் வருவாரா அப்படின்ற விஷயம் கிடையாது. நமக்கு வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற விஷயம்தான். நீங்க ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்கீங்க. உதாரணத்துக்கு ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுல உங்களுக்கு நஷ்டம் வர்ற மாதிரி இருக்கு. அப்படியான சூழல்ல உங்களுக்கு அடுத்த வாய்ப்பு வரலாம். அந்த வாய்ப்புக்கான குறியீடும் குறிப்பும் உங்களுக்கு தெரியலாம். ஆனா அதை நீங்க பார்க்க மாட்டீங்க. ஏன்னா இந்த வியாபாரம் நல்லா தான் போகுன்ற நம்பிக்கையில நீங்க பண்ணிட்டு இருக்க வியாபாரம் நஷ்டத்துல போதுன்றது கூட உங்களுக்கு தெரியாம ஒரு போலி நம்பிக்கையில புதுசா வர்ற வாய்ப்பை நீங்க பார்க்காம இருந்திருக்கலாம். கதைகள்ல வர்ற மாதிரி கடவுள் வந்து மனித ரூபத்துல தான் வருவார்ன்ற அவசியம் கிடையாது. பல்வேறு விதமான வாய்ப்பாகவும் அவர் வருவாரு. நான் என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தேன்ப்பா. சடனா என் ஃப்ரெண்டு ஒரு ஐடியா கொடுத்தான். அவன் சும்மா கேஷுவலா பேசிக்கிட்டு இருந்தான். நல்லா இருக்கேன்னு சொல்லி நானும் அதை புடிச்சுக்கிட்டேன். அவன் சொன்ன ஐடியால நான் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தேன். அது சம்பந்தமான வீடியோஸை நெட்ல பார்த்தேன். தெரிஞ்ச 4 பேர்கிட்ட கேட்டேன். தொழில ஆரம்பிச்சேன். ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சாதிச்ச நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த ஐடியாவை பத்தி பேசிக்கிட்டு இருந்தான்ல, அவன் இன்னும் அங்கே தான் இருந்திருப்பான். ஏன்னா அது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு அவனுக்கு தெரியாது. ஆனா தேவையான நேரத்துல தேவையான காலத்துல அது யார்கிட்ட போய் சேர்ந்ததோ அங்க கரெக்டா போய் சேர்ந்துச்சு. அதை அவன் ஒரு வாய்ப்பா பார்த்தான். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தொழிலை ஆரம்பிச்சான். வாழ்க்கையில முன்னேறிட்டான். இப்படியான கதையில வர நிறைய பேர், அதாவது சின்ன விஷயத்த பெருசாக்கி ஒரு வாய்ப்பா பார்த்து அது ஒரு நல்ல முறையில பண்ணிக்கிட்டு இருப்பாங்கல்ல. அவங்க உங்க ஃப்ரெண்டா இருக்கலாம், சொந்தக்காரங்களா இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரா இருக்கலாம், கூட ஒர்க் பண்றவங்களா கூட இருக்கலாம். அதனால ஏதாவது விஷயத்த சாதிக்கணும்னு நினைக்கிற நீங்க உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நீங்க வாய்ப்பா பாருங்க. அதே மாதிரி எந்த ஒரு வாய்ப்பும் மணி அடிச்சுக்கிட்டே வராது. நான் வாய்ப்பு வரேன் வாய்ப்பு வரேன் அப்படின்னு. நாம தான் அந்த வாய்ப்பை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம கட்டியா புடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நாம முன்னேறி போக முடியும். உங்களுக்கான வாய்ப்பு உங்க திறமையை பேஸ் பண்ணியிருக்கலாம், உங்க சிந்தனையை பேஸ் பண்ணியிருக்கலாம், உங்க எண்ணங்களை பேஸ் பண்ணியிருக்கலாம். அதனால உங்களுக்கான வாய்ப்பு எங்க வருதோ அந்த வாய்ப்பை மட்டும் விட்டுறாதீங்க. கட்டி புடிச்சுக்கோங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயமும் அந்த வாய்ப்பு வழியா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து ரெண்டாவது கதை. ஒரு மிகப்பெரிய குளம். அந்த குளம் முழுக்க தண்ணி இருந்தது. அந்த குளத்துல 2 தவளைகள் இருந்துச்சு. அவங்க 2 பேருமே ஃப்ரெண்ட்ஸு. ரொம்ப சந்தோஷமா அந்த குளத்துல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க நினைக்கிறப்பெல்லாம் கரைக்கு போவாங்க, திரும்பவும் தண்ணிக்குள்ள வருவாங்க. நல்ல உணவு கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. நாட்கள் போய்கிட்டே இருந்தது. கோடை காலம் வந்தது. எப்பவும் இல்லாத அளவுக்கு அந்த வருஷம் ரொம்ப கடுமையான வெயில். சூரியன் சுட்டெரிச்சதுல அந்த குளம் முழுக்க கொஞ்சம் கொஞ்சமா வத்த ஆரம்பிச்சிருச்சு. அதனால இனிமேல் அந்த குளத்துல நம்மளால காலந்தள்ள முடியாது அப்படின்ற விஷயம் அந்த 2 தவளைக்கும் புரிய வர, வேற ஒரு இடத்த நாம தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அங்கிருந்து கிளம்புறாங்க. கொஞ்சம் தூரத்திலேயே ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்து மேலே ஏறி நின்று ரெண்டு தவளையும் எட்டி பார்க்குது. உள்ள அவ்வளோ தண்ணி இருக்கு. அதை பார்த்த ரெண்டு தவளைக்கும் ரொம்ப சந்தோஷம். பரவாயில்லையே, நாம கூட தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட போகிறோம், ரொம்ப தூரம் அலைய போகிறோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் குளத்துக்கு கொஞ்சம் தூரத்துலேயே இவ்வளோ பெரிய கிணறு இருக்கு, கிணறு முழுக்க தண்ணியாக இருக்கு, பரவாயில்லப்பா, நம்ம கொடுத்து வச்சவங்க தான் அப்படின்னு நினச்சதுங்க. அப்போ ஒரு தவளை சொல்லுச்சு, இந்த கிணத்துல நிறைய தண்ணி இருக்கு, எவ்வளோ வெயில் அடித்தாலும் கண்டிப்பாக இந்த கிணறு வத்தாது, நாம் அந்த கிணத்துலயே சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி குதிக்க போச்சு. அப்போ கூட இருந்த இன்னொரு தவளை, குதிக்காத ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆழமாக யோசிக்க ஆரம்பிச்சது. ஒருவேளை வெயில் அதிகமாகி நம்ம குளம் வத்தி போன மாதிரி இந்த கிணறும் வத்தி போச்சு அப்படின்னா, இவ்வளவு ஆழமான கிணத்துல இருந்து நாம் எப்படி வெளியே வர்றது? ஏதோ குளம் வத்த ஆரம்பிச்சிருச்சு, நம்ம ஈஸியாக வெளில வந்துட்டோம். ஆனால் கிணறு வத்தி போச்சுன்னா நம்ம கிணத்துக்குள்ளேயே மாட்டி சாவ வேண்டியதுதான், நம்மளால் வெளியே வரவே முடியாது. அதனால் இன்னும் கொஞ்சம் தூரம் போவோம், தேடி பார்ப்போம்னு சொல்ல, அதை கேட்ட இன்னொரு தவளைக்கும் அந்த சரின்னு பட்டுச்சு. நியாயமாக தான் சொல்கிற, அப்போ வா நம்ம கொஞ்சம் தூரம் போகலாம், அடுத்த இடத்த தேடலான்னு சொல்லி அந்த கிணத்தை அவாய்ட் பண்ணிட்டு வேற நல்ல இடத்த தேட போயிடுச்சு. கதை முடிஞ்சுது. கதை ரொம்ப சின்னதாக தான் இருந்திருக்கும். ஆனால் அந்த கதை சொல்கிற ஆழமான கருத்து இருக்குல்ல, அது இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில் தேவைப்படுற ஒரு விஷயமா தான் இருக்குது. நாம் எந்த ஒரு செயலில் இறங்குறதுக்கு முன்னால் நம்ம கண்ணுக்கு அது இப்போ சந்தோஷமாக நமக்கு தெரியும். இந்த பாதையில் பயணம் பண்ணால் நம்ம வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்க போகுது அப்படின்னு நமக்கு புரியும். ஆனால் அதுக்கப்புறம் வர்ற பின் விளைவுகள் எப்படி இருக்குன்றத தீவிரமாக யோசிக்கிறனாலையும் புத்திசாலித்தனமாக யோசிக்கிறனால மட்டும்தான் அந்த செயலில் முழுமையாக வெற்றி அடைய முடியும். வாழ்க்கையில் தோற்று போன நிறைய பேர், நான் ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டேன்ப்பா, என் வாழ்க்கையே மாறி போச்சு. தொழிலில் மட்டும் கிடையாது, திருமண வாழ்க்கையில் கூட அப்படிதான் சொல்லுவாங்க. அவ்வளவு ஏன் காதல்லையும் அப்படிதான் சொல்லுவாங்க, கூடா நட்புலையும் அப்படிதான் சொல்லுவாங்க, வேலையில கூட அப்படிதான் சொல்லுவாங்க. கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுத்திருந்தா என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்கல்ல. அதை நாம கேட்கும்போது ஒரு கதையா பார்ப்போம். அவன் என்ன பாவம் பண்ணானோ அவன் அனுபவிக்கிறான் அப்படின்னு நினச்சிருவோம். ஆனால் அந்த விஷயம் நம்ம வாழ்க்கைக்கு வர்றதுக்கு ரொம்ப தூரம் ஆகாது. நான் எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான்ப்பா பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவன் கூட ஏதாவது ஒரு இடத்துல வழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும், சில பேர் சொல்லலாம், நான் ஒரு சின்ன முடிவு தான் எடுக்க போகிறேன், அதுக்கு நான் யோசிக்கணுமா அப்படின்னு. ஆனால் அந்த சின்ன முடிவு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால் நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் இந்த தவளை யோசிச்ச மாதிரி, இப்போ தண்ணி இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் வத்தி போச்சு அப்படின்னா வெளியே வரணும்ல, அதை நாம் யோசிச்சு பார்க்கணும்ல.
அதனால நீங்க எடுக்கிற முடிவுக்கு எப்பவுமே ஆல்டர்னேட்டா ஒரு இன்னொரு முடிவு இருக்கணும். இந்த விஷயம் தோத்துருச்சு அப்படின்னா நம்ம அந்த விஷயத்துக்கு முடிவெடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க கண்ணை மூடிட்டு முடிவெடுக்கலாம். உலகத்துல இருக்கிற மிகப்பெரிய பணக்காரர்கள் சொல்ற விஷயம் அதுதான். நான் ஒரு முடிவெடுத்தேன், அதுல ரொம்ப உறுதியா இருந்தேன். அதெல்லாம் தாண்டி அந்த முடிவு தப்பா போயிடுச்சு அப்படின்னா அதை சரி பண்றதுக்கான திறமையும் ஆட்களும் என்கிட்ட இருந்தாங்க. அதனால அந்த முடிவை நோக்கி பயணம் பண்ண, அது சொதப்புச்சுன்னா வேற ஒரு முடிவு எடுக்கிறதுக்குமான விஷயமும் என்கிட்ட இருந்ததுன்றத நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா 1க்கு 10 வாட்டி யோசிங்க. முக்கியமா அந்த 1 மாசம் 2 மாசத்துக்கு மட்டும் மனசுல வச்சு யோசிக்காம அடுத்த 5 வருஷம் 10 வருஷத்தை மனசுல வச்சு அந்த முடிவு நீங்க எடுங்க. கண்டிப்பா அது உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்து 3வது கதை. அவர் ஒரு குடும்பஸ்தன். மனைவி இருக்காங்க, மகன்கள் இருக்காங்க, மகள்கள் இருக்காங்க. நல்லா வேலைக்கு போய் சம்பாரிச்சு குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிட்டாரு. குடும்பமும் சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா அவருக்கு தான் அந்த குடும்ப வாழ்க்கை மேல ஒரு வெறுப்பு வந்துருச்சு. நாம ஒரு பெரிய ஞானி ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாரு. அதுக்கு நாம சிறந்த ஞானத்தை பெறணும், அந்த ஞானத்தை பெறறதுக்கான ஞானியை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஆசை அவர் மனசுல வந்துருச்சு. ஊர் ஊரா தேடுறாரு. கடைசியா அவர் ஒரு ஞானியை கண்டுபிடிக்கிறாரு. அவர்கிட்ட போய் ஒரு விருப்பத்தை அவர் சொல்றாரு. அவருடைய ஆர்வத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஞானி உபதேசம் சொல்றது வழியா இவருக்கான ஞானத்தை கொடுக்க முடியாது அப்படின்ற விஷயம் அவருக்கு புரியுது. அதே சமயத்துல ஒரு சில நிகழ்வுகளை இவருக்கு புரிய வச்சா அப்படிதான் இவருக்கு தேவையான ஞான அறிவு இவருக்கு கிடைக்கும் அப்படின்னு அந்த ஞானி முடிவு பண்றாரு. அதாவது சும்மா அட்வைஸ் பண்ணா ஞானம் வந்துடாது, வாழ்க்கையில் நடக்கிற விஷயத்தை நீ பார்க்கணும், அது வழியா உனக்கு ஞானம் கிடைக்குன்ற விஷயத்த அந்த குடும்பஸ்தர்கிட்ட அவர் சொல்லணும். அதை அவர் மனசுல வச்சுக்கிட்டு இப்போ அவரை பார்த்து ஞானி சொல்றாரு, உன் வீட்டு வழியா துணி துவைக்கிற சலவாக்காரன் கழுத மேல பொதிய வச்சுக்கிட்டு, அதாவது அழுக்கு துணியை வச்சுக்கிட்டு போறதை நீ பார்த்திருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. அதை கேட்ட குடும்பஸ்தான் பார்த்துருக்கேன் குரு அப்படின்றாரு. அப்படியா, நல்லது. அப்ப நீ ஒன்று பண்ணு, உன் வீட்டு திண்ணையில வந்து உட்காந்துரு. நாளைக்கு காலையில பொதி சுமந்துட்டு போற அந்த கழுதையை நீ பாரு. திரும்பவும் சாயங்காலம் எல்லாத்தையும் தோச்சு முடிச்சு திரும்பவும் கழுதை வரும்ல, அப்ப இனி அந்த கழுதையை பாரு. நல்லா உத்து பார்க்கணும், சரியா? பார்த்து முடிச்சுட்டு நாளைக்கு என்கிட்ட வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்க குடும்பஸ்தரும் சரின்னு கேட்டுட்டு கிளம்பிட்டாரு. அடுத்த நாள் காலையில நல்லா குளிச்சுட்டு திண்ணையில வந்து உட்காந்தாரு. அவன் எதிர்பார்த்த மாதிரியே சலவாக்காரன் வந்தான். பக்கத்துல ஒரு கழுதை இருந்தது. அந்த கழுதையோட முதுகுல முழுக்க அடுக்கு துணியா இருந்தது. அந்த கழுதையை மேய்ச்சிக்கிட்டே சலவாக்காரன் அந்த வீட்டை கிராஸ் பண்ணி போனான். அப்புறம் சாயங்காலம் ஆச்சு. அதே மாதிரி சலவாக்காரன் வந்தான். அதே மாதிரி கழுதை பின்னாடி வருது. அதனுடைய முதுகுல பொதி இருக்கு. அவங்க வீட்டை கிராஸ் பண்ணி போயிடுச்சு. அதையும் அந்த குடும்பஸ்தர் நல்லா பார்த்தான். இதெல்லாம் நல்லா கவனிச்சிட்டு இருந்த குடும்பஸ்தருக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல. இந்த சலவாக்காரன், இந்த கழுதை, இதை நம்ம பார்க்கறதுனால ஞானம் சம்பந்தமா என்ன இருக்கு? அந்த ஞானி நம்மளை ஏன் குழப்புறாரு? போனா அட்வைஸ் பண்ணியிருக்கலாம், வாழ்க்கையை புரிய வைக்கிறதுக்கு வார்த்தைகளை சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் அவர் பண்ண சொல்றாரு, அவர் இதை குழம்பி போயிருக்காரா அப்படின்னு ஞானி மேலே அவருக்கு ஒரு கோவம் வருது.
சரி, நாளைக்கு ஞானியை பார்த்து நம்ம சொல்லுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி அடுத்த நாள் ஞானிக்கிட்ட போறாரு. குருவே, நீங்கள் சொன்ன மாதிரி காலையிலையும் சாயந்தரத்துலையும் பொதி சுமந்து போன கழுதையை நல்லா பார்த்தேன், அதில் ஞானம் தொடர்பாக எதுவுமே கிடைக்கல எனக்கு அப்படின்னு அந்த குடும்பஸ்தன் சொன்னார். அதை கேட்ட அந்த ஞானி சிரிச்சாரு. சரி, நீ காலையில் பார்த்த கழுதை இருக்குல்ல, அது நிறைய அழுக்கு துணியை சுமந்துட்டு போச்சுல்ல, அப்படி மூட்டையை சுமந்துட்டு போகும்போது ச்சே இந்த அழுக்கு மூட்டையை சுமந்துட்டு போகிறோமே அப்படின்ற அந்த வருத்தம் அந்த கழுத முகத்தில் இருந்துச்சா அப்படின்னு கேட்டார். அதை கேட்ட குடும்பஸ்தன், இல்லையே, அப்படி மாதிரியான அந்த விஷயமும் நான் அந்த கழுத மூஞ்சில பார்க்கலையே அப்படின்றாரு. சரி, ஓகே, சாயங்காலம் கழுத வர்றதை பார்த்தல்ல, அப்போ அது முதுகில் நல்லா சலவை பண்ணி நல்லா சுத்தம் படுத்தின துணி இருக்கு. அப்பா, நாம் சுத்தமான துணியை தூக்கிட்டு போகிறோம் அப்படின்ற பெருமிதம் அந்த கழுத மூஞ்சில இருந்ததா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த குடும்பஸ்தன் இல்லை அப்படின்னாரு. இப்படிதான்ப்பா இன்பம் துன்பம் இந்த ரெண்டையுமே சமமாக நாம் பார்க்கணும். அப்படிப்பட்ட மனப்பக்குவத்தை நீ வளர்த்துக்கிட்ட அப்படின்னா உனக்கு தேவையான உண்மையான ஞானம் உனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு அந்த ஞானி சொன்னார். கதை முடிஞ்சுது. இந்த கதை வழியாக நாம் புரிஞ்சுக்கிற விஷயம் ரொம்ப சின்ன விஷயந்தான். ஆனால் அந்த சின்ன விஷயத்துக்காக தான் நம்மள நிறைய பேர் ரொம்ப கவலைப்படுறோம், துவண்டு போயிடுறோம், நம்ம வாழ்க்கையே அவ்வளோதான்னு ரொம்ப கஷ்டப்படுறோம். அதுதான் நம்ம வாழ்க்கையில் நாம் பார்க்குற வெற்றி தோல்வி. இது ரெண்டத்தையும் பார்த்து நாம் துவண்டு போகக்கூடாது, ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி தான் பார்க்கணுன்ற விஷயந்தான் இந்த கதையில் அந்த ஞானி சொல்ல வந்த கருத்து. தோல்வியை பார்த்து நம்ம துவண்டு போகக்கூடாது, வெற்றியை பார்த்து நாம் மிதக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் நாம் பார்க்கணும் அப்படின்னா அப்போ நாம் ஞானியாக தான் இருக்கணும். அந்த வயசில் ஒரு 50-60 வயசுல தான் வெற்றி தோல்வியை சமமாக பார்க்க முடியும். இப்போ என் வயசு 22, 23, நான் எப்படி ரெண்டுத்தையும் ஒன்றா பார்க்க முடியுன்ற எண்ணம் உங்கள் மனசில் வரலாம். ஆனால் 40-50 வயசு கடந்த ஒரு நபருக்கு இந்த ஞானம் வர்றதோ இந்த எண்ணம் வர்றதோ முக்கியம் கிடையாது. வாழ்க்கையில் முன்னேற நினச்சி முதலடி எடுத்து வைக்கிற உங்களுக்கு இந்த எண்ணம் இருந்தது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். சந்தோஷம் அப்படின்றதையும் தாண்டி ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்கும். யார் ஒருத்தவன் வெற்றி தோல்வியை நல்லா புரிஞ்சுக்கிறானோ, சமநிலையில் இருக்கானோ, அவன் கண்டிப்பாக சக மனிதர்களை நல்லா புரிஞ்சுப்பான். தோல்வி அடைஞ்சதுனால அதுக்கு காரணம் நீ தான், என் கூட யாரும் பழகக்கூடாது, என்னை தனியாக விடுங்க, எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல, நான் தனியாக எங்கேயாவது போகிறேன், என்கிட்ட யாரும் பேசாதீங்க அப்படின்னு நீங்களே உங்களை குத்தம் சொல்லி, மற்றவங்களை குத்தம் சொல்லி, குறை சொல்லி அப்படி இருக்கிற அந்த வாழ்க்கை கொஞ்ச நாள் உங்களுக்கே போர் அடிச்சு போயிடும். அதெல்லாம் தாண்டி உங்களை பற்றின பார்வை, கூட இருக்கிறவங்க ரொம்ப தப்பாக புரிஞ்சுப்பாங்க. அதே சமயம் வெற்றி அடைஞ்சிட்டு இந்த வெற்றிக்கு முழுக்க முழுக்க நான் தான் காரணம், நீங்கள் எதையும் பண்ணலை, அதனால் இதில் வர்ற அந்த லாபம் முழுக்க முழுக்க எனக்கு தான், எதை என் கூட நீ இருந்த சந்தோஷமாக இருந்துட்டு போ அப்படின்னு நீங்கள் ரொம்ப திமிரா அந்த வெற்றி போதையில் மிதக்கிறீங்க அப்படின்னா அப்பவும் உங்கள் கூட இருக்கிற மக்கள் உங்களை ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. அந்த சந்தோஷத்துக்கு போன உங்களால் அதுக்கப்புறம் சின்ன தோல்வி வந்தால் கூட உங்களால் அதை தாங்கிக்க முடியாது. அதனால் வெற்றியோ தோல்வியோ நீங்கள் நியூட்ரலாக இருங்க, சமமாக பாருங்க. சரி, நல்ல முயற்சி பண்ணோம், வெற்றி அடைஞ்சிட்டோம், அவ்வளோதான். ரெண்டுத்தையுமே நீங்கள் ஒரே மாதிரி தான் பார்க்கணும். தண்டவாளத்துடைய அந்த ரெண்டு கம்பி இருக்கும்ல, சமமாக இருக்கும்ல, அதே மாதிரி தான் நீங்கள் வெற்றி தோல்வியை பார்க்கணும். அது ரெண்டும் சமமாக இருக்கிறதுனால தான் நம்ம நிம்மதியாக ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கோம். வெற்றி அடைஞ்சிட்டோன்னு சொல்லி ஒரு கம்பி மேலே இருந்தாலோ, தோல்வி அடைஞ்சிட்டோன்னு சொல்லி ஒரு கம்பி கீழே இருந்தாலோ, அந்த ரயில் பயணம், அதாவது வாழ்க்கை பயணம் கண்டிப்பாக விபத்தில் தான் போய் முடியும். அதனால் எப்படி அந்த ரெண்டு கம்பிகள் ஒன்றுக்கு ஒன்று சமமாக இருக்கோ, அதனால் எப்படி அந்த ட்ரெயின் ரொம்ப நிம்மதியாக போய்கிட்டு இருக்கோ, அதே மாதிரி வெற்றியையும் தோல்வியையும் சமமாக பாருங்க. அப்படி பார்த்துட்டா உங்களை விட பெரிய ஞானி யாருமே கிடையாது. அடுத்து நாலாவது கதை. ஒரு மிகப்பெரிய அரங்கம். சுமார் ஒரு 1000 பேர் அந்த அரங்கத்தில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த அரங்கத்துக்கு நடுவில் ஒரு மைக் இருக்குது. அந்த மைக்கில் ஒருத்தர் பேசுறதுக்கு வராரு. அவர் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கர். பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் பேசுகிற விஷயத்தெல்லாம் மக்கள் கேட்குறாங்க, புல்லரிச்சு போகிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாருமே ரொம்ப தொய்வாயிடுறாங்க. அப்போ திடீர்னு அந்த பேச்சாளர் என்ன பண்ணாருன்னா, ஒரு விஷயத்த பண்ணார். அவர் பேக்கெட்ல இருந்து புத்தம் புதுசாக இருக்கிற 500 ரூபா நோட்டை வெளில எடுத்தார். அந்த கூட்டத்தை பார்த்து சொன்னார், புத்தம் புது 500 ரூபா நோட்டு, யாருக்கு இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாரு. ரூபா நோட்டை காட்டினா யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாருமே கையை தூக்கி பிடிக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ரொம்ப சந்தோஷம். இந்த புத்தம்புது 500 ரூபா நோட்டை இந்த கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தவங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேச்சாளர் ஒரு விஷயத்தை பண்ண ஆரம்பித்தார். அந்த 500 ரூபா நோட்டை நல்லா மடித்தார், நல்லா சுருட்டினாரு. அதாவது பெரிய நோட்டை சுருக்கி சுருக்கி மடித்து மடித்து சின்னதாக்கிட்டாரு. இப்போ சின்னதாக்கின நோட்டை தூக்கி காமிச்சு, நல்லா நான் மடிச்சிட்டேன், சுருட்டிட்டேன், இப்போ இந்த 500 ரூபா நோட்டு யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாரு. கசக்குனா மட்டும் ரூபா செல்லாமல் போயிடுமா என்ன? திரும்பவும் மக்கள் எல்லாரும் கை நீட்டி எனக்கு பிடிக்கும் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த பேச்சாளர் 500 ரூபா நோட்டை எடுத்து தரையில் போட்டு நல்லா கசக்கி அழுக்காக்குறாரு. அப்புறம் அந்த மடிப்பெல்லாம் எடுத்து அந்த கசங்கின நோட்டை, அழுக்கான நோட்டை அந்த கூட்டத்துக்கு முன்னாடி காமிச்சு, இப்போ சொல்லுங்க இந்த 500 ரூபா நோட்டு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு. அந்த 500 ரூபா நோட்டு அழுக்கானதை பற்றி யாருமே கவலைப்படல. திரும்பவும் மொத்த கூட்டமும் கையை தூக்கி எனக்கு பிடிக்கும் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதான் அந்த பேச்சாளர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கணும் மக்களே. இந்த 500 ரூபா நோட்டை நான் கசக்குனேன், அழுக்குப்படுத்தினேன், கீழே போட்டு நல்லா தேய்ச்சேன். ஆனா அதனுடைய மதிப்பு இழக்கவே இல்லை. மனுஷனால உருவாக்கப்பட்ட ஒரு பணம் எவ்வளோ அழுக்கானாலும் எவ்வளோ கசங்கினாலும் அதனுடைய மதிப்பை மட்டும் இழக்கவே மாட்டேங்குது. ஆனா மனுஷங்க நாம தான் அவமானப்படுறப்பையும் தோல்வியை பார்க்கும்போதும் அப்படி ரொம்ப குறுகி போயிடுறோம். ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு மதிப்பு எப்பவுமே குறையாது. அதனால எல்லாருமே தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லி அவரோட பேச்சை அவர் முடிச்சாரு. எல்லாரும் கைத்தட்டினாங்க. கதை முடிஞ்சுது. இந்த கதை வழியா நான் சொல்ல வர்ற விஷயம் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். நமக்கு வர்ற தோல்வியும் சரி, அவமானமும் சரி, நம்ம வாழ்க்கையில வந்த ஒரு சின்ன விஷயம். வருஷம் ஃபுல்லா மழை பெய்யாதுல்ல, எப்பயாவது ஒரு மாசம்தான் மழை பெய்யும். அப்படி பெய்கிற மழையை நம்ம நல்லா திட்டுவோம். ஆனா அடுத்து இருக்கிற 10 மாசம் அந்த மழையே வராதான்னு காத்துக்கிட்டு இருப்போம். வருஷம் ஃபுல்லா வெயில் அடிக்காதுல்ல, ஒரு 8 மாசம் வெயில் அடிக்கும். திரும்பவும் நல்லா மழை பெய்யும். அப்படி மழை பெய்யறப்ப ச்சே வெயிலே அடிக்காதா அப்படின்னு வெயிலுக்கு காத்துக்கிட்டு இருப்போம். இப்படி வருஷத்துல 12 மாசத்துல மழை வேணும்னு புலம்புறோம், மழை வேணான்னு புலம்புறோம். வெயில் வேணும்னு புலம்புறோம், வெயில் வேணான்னு புலம்புறோம். இப்படி வெயில் மழை இதுலயே நாம் அத்தனை பேர் பாரபட்சம் பார்க்குறோம். வேணும்னு சொல்றோம், வேணான்னு சொல்றோம். அதனுடைய அருமை இருக்கும்போது நமக்கு தெரியாம போகுது. அப்ப இயற்கையில 2 முக்கியமான விஷயமா இருக்கிற மழையையும் வெயிலையும் நாம கொண்டாடுறோம், தூக்கி போட்டு மிதிக்கிறோம். இயற்கைக்கே அந்த நிலைமை அப்படின்னா கண்டிப்பா மனுஷங்களுக்கும் அந்த நிலைமை வரும் தான். ஆனா அதை நாம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்றதான் இருக்கு. இப்ப நாம திட்டுறதுனாலையும் போறதுனாலையும் வெயில் அடிக்காம இருக்க போறதா என்ன, மழை பெய்யாம இருக்க போறதா என்ன? இல்ல இல்ல. அதே மாதிரி தான் நமக்கு வர்ற தோல்வி அவமானத்தை நாம பார்க்குறோம், கேள்விப்படுறோம், அதில் நம்ம பாதிக்கப்படுறோம் அப்படின்னா அது நம்ம வாழ்க்கையில வந்துட்டு போன ஒரு விஷயம், அவ்வளோதான். அதுலேருந்து நாம் என்ன கற்றுக்குறோம் அப்படின்றதான் பார்க்கணும். அதெல்லாம் விட்டுட்டு நமக்கு இதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு நினச்சி நினச்சி நம்மளை நாமளே குறுக்கிக்க கூடாது, நம்மளை நாமளே அவமானமாக பார்க்கக்கூடாது, நம்மளை நினச்சி நாமளே குறைச்சி மதிப்பிடக்கூடாது. ச்சே நம்மளால் முடியாது முடியாது முடியாதுன்னு நினச்சிட்டே இருக்காம எந்த வகையிலும் நாம் குறைஞ்சவங்க கிடையாது, எந்த சூழ்நிலையிலும் நம்மளை அவ்வளோ சீக்கிரம் கஷ்டப்படுத்த முடியாது, உண்மையாலுமே நம்ம மதிப்புமிக்க ஒரு மனிதர் தான் அப்படின்ற விஷயத்த நீங்கள் உண்மையாக மனசால புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் வர்ற விஷயங்கள் அதுக்கேற்ற மாதிரி மதிப்பான விஷயங்களாக நடக்கும். கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களை பயங்கரமாக யோசிக்க வைக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து 5வது கதை. ஒரு சின்ன பையன் இருந்தான். அவனுக்கு ஒரு விபத்துல இடது கை போயிடுச்சு. அதனால மனசளவில் அவன் ரொம்ப பாதிப்படைஞ்சிட்டான். அவனுக்கு எப்படியாவது தைரியம் கொடுக்கணும்னு அவருடைய குரு முடிவு பண்றாரு.
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவனுக்கு குத்து சண்டை பயிற்சி கொடுக்குறாரு. ஆனா ஒரே விதமான குத்து சண்டை பயிற்சியை மட்டும்தான் அவர் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அது அந்த பையனுக்கு ஒரு சந்தேகத்தை கிளப்புது. ஒரு நாள் அவன் குருவுக்கிட்ட கேட்டான், குருவே, எனக்கு ஒரு வருஷமா நீங்க பயிற்சி கொடுத்துட்டு இருக்கீங்க, ஆனா இந்த ஒரே ஒரு பயிற்சியை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, குறிப்பா இந்த மாதிரி தான் அடிக்கணும் அப்படின்ற பயிற்சியை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, குத்து சண்டை பயிற்சிக்கு இது ஒன்று மட்டும் போதுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த குரு, உனக்கு இந்த ஒரு குத்து சண்டையில இந்த ஒரு பயிற்சி மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவன் திரும்பவும் இது மட்டும் போதுமான்னு கேட்க, அவர் ரொம்ப தெளிவா ரொம்ப கண்டிப்பா இந்த ஒரு பயிற்சி மட்டும் உனக்கு போதும் அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. அப்புறம் ஒரு நாள் ஒரு சண்டை போட்டி வருது. அந்த போட்டிக்கு அந்த சிறுவனை அவர் அனுப்பி வைக்கிறாரு. அவனும் ஒரு கையோட மேடைக்கு போறான். அவனை பார்த்த நிறைய குத்து சண்டை வீரர்கள், அங்க இருக்கிற பார்வையாளர்கள், மக்கள்லாம் ரொம்ப ஏளனமா பார்த்து சிரிக்கிறாங்க. இருந்தாலும் அவனுக்கு மனசு கஷ்டமா இல்லை. குரு கற்றுக் கொடுத்த அந்த பயிற்சியில அவன் ரொம்ப நல்லா தேர்ச்சி பெற்றிருந்தான். அந்த பயிற்சியை வச்சு சண்டை போட்டான். கடைசியில அவன் தான் ஜெயிக்கிறான். அதை பார்த்த மற்ற குத்து சண்டை வீரர்களுக்கும் மக்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த பையனுக்கே ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. அப்புறம் குரு கிட்ட அவன் கேட்குறான், ஒரு கை இல்லாம என்னால எப்படி வெற்றி அடைய முடிஞ்சுது? இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா பிரமிப்பா இருக்கு. சொல்லுங்க குரு, என்னால ஒரே ஒரு கையை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரே ஒரு குத்து பயிற்சியை மட்டும் கத்துக்கிட்டு எப்படி என்னால் வெற்றி பெற முடிஞ்சது அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த குரு சொன்னாரு, உன்னோட வெற்றிக்கு பின்னால ரெண்டே ரெண்டு காரணம் தான் இருக்கு. ஒன்று, நான் உனக்கு பயிற்சி கொடுத்தது ஜூடோவிலேயே ரொம்ப கடினமான ஒரு குத்து சண்டை பயிற்சி. ரெண்டாவது, அந்த சண்டையில எதிரியோடைய குத்தை தடுக்கணும் அப்படின்னா குத்துறவனுடைய இடது கையை எதிராளி மடக்கி பிடிக்கணும். ஆனா அது உன்கிட்ட இல்லை. இந்த ரெண்டு காரணத்தால தான் நீ ஜெயிச்ச அப்படின்னு குரு சொன்னாரு. கதை முடிஞ்சுது. இந்த கதையில நாம தெரிஞ்சுக்கிற விஷயம் நிறைய இருக்கு. ஒன்னு, கத்துக்கிற அந்த சிறுவன். ரெண்டாவது, கத்து கொடுக்கிற அந்த குரு. அவனுக்கு இருக்கிறது ஒரே ஒரு கைதான். ஆனா அதை அவன் பலவீனமா நினைச்சுக்கிட்டு இருந்தான். அப்ப அந்த குரு அந்த பலவீனம் தான் உன்னுடைய பலம்னு சொல்லி அவருடைய வாழ்க்கையை மாத்தினாரு. இங்க அந்த சிறுவனும் அந்த குருவும் நாம தான். நம்ம கிட்ட ஒரு பலவீனம் இருக்கும். கண்டிப்பா எல்லார்கிட்டையும் ஒரு பலவீனம் இருக்கும். அந்த பலவீனம் ரொம்ப தவறா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான தண்டனை அவனுக்கு கிடைச்சிரும். சட்டமும் அதுக்கான தீர்ப்பு கொடுத்துரும். ஆனா அந்த பலவீனம் தவறானதா இல்லாம உடல் சார்ந்து மனம் சார்ந்து இருக்கு அப்படின்னா அதுக்கான தீர்வை நம்ம வெளியே தேடுறதுக்கு பதிலா உங்களுக்கு நீங்களே குருவா இருக்கணும். ஒருத்தவனுடைய பலவீனத்தை அவன் பலமா மாத்துறதுக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டான் அப்படின்னா அவன் எந்த ஒரு வெற்றியையும் சுலபமா தட்டிட்டு போகலாம். இதுதான் அந்த கதையில வர ஒன்லைன். உங்களுடைய பலம் எது, பலவீனம் எது அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அதை எப்படி சரிப்படுத்தலாம் அப்படின்ற முயற்சி பண்றதுக்கு பதிலா அதை எப்படி பலமாக்கலாம் அப்படின்றத நீங்க முயற்சி பண்ணலாம். நமக்குள்ள இருக்கிற குறைய நாம குறைன்னு மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்காம, அது ஒரு பலவீனம்னு நினச்சிக்கிட்டு இருக்காம, அந்த விஷயத்தை வச்சு நம்மளால என்ன சாதிக்க முடியும் அப்படின்றத நாம யோசிக்கணும். நிறைய பேர் ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராமில் ஒரு மனிதருடைய வீடியோ பார்த்துருப்பீங்க. அவருக்கு 2 கை 2 கால் இருக்காது. அவரு ஸ்விம் பண்ணுவார், நிறைய பெரிய மீட்டிங்க்கு போவார், ஒரு பெரிய ஸ்டேஜில் 1000 பேருக்கு முன்னால் நின்று மோட்டிவேஷனாக பேசுவார். அதை பார்க்குற நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. ஆனால் அந்த மனிதர் அவருக்கு இருக்கிற குறைய குறையா நினைக்காம, பலவீனமாக நினைக்காம அதற்கான பயிற்சியை மேற்கொண்டு அந்த பலவீனத்தை பலமாக மாற்றினாரு. 2 கையும் 2 காலும் அவருக்கு இல்லை. ஆனால் அவருடைய ஒவ்வொரு பேச்சுக்களும் பல லட்சம் மக்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்தது. இறைவன் இயற்கையாகவே ஒரு குழந்தைக்கு ஒரு குறைய கொடுக்குறான் அப்படின்னா மற்ற யார்கிட்டுமே இல்லாத ஒரு ஸ்பெஷல் பவர், ஒரு சிறப்பு தன்மை அந்த குழந்தைகிட்ட மட்டும் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். உடல் அமைப்பை சார்ந்து இப்படி இருக்கு அப்படின்னா மனசாலையும் நிறைய பேர் பலவீனமாக தான் இருக்கீங்க. உங்களுக்கு தேவையான தன்னம்பிக்கை பதிவு நீங்கள் கேட்டாலும், மோட்டிவேஷன் வீடியோ பார்த்தாலும், நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துக்கிட்டே இருக்குன்ற அந்த குறையை நீங்கள் குறையா பார்க்காம அதுலேருந்து எப்படி வெளியில் வரலான்ற விஷயத்தை நீங்கள் தேட ஆரம்பிங்க. பொதுவாக நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அந்த இடத்துல இருக்கிறவங்க தான் எப்படி பண்ணால் சாதிக்க முடியுன்ற விஷயம் அவங்களுக்கு தெரியும். நாம் எப்படி பண்ணால் மற்றவங்களாம் சிரிப்பாங்களோ, ஏற்றுக்காமல் போயிடுவாங்களோ அப்படின்றத நினச்சி நினச்சி நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு அதை உடச்சி வந்து நீங்கள் வெளியே பண்ணுங்க. சிரிக்கிறவங்க சிரிக்கட்டும், பாராட்டுறவங்க பாராட்டட்டும். உங்களால் முடியும் அப்படின்றத நீங்கள் முதல்ல நம்பணும்ல. அதனால் உங்களுடைய எல்லா பலவீனத்தையும் பலமாக்கிறதுக்கான முயற்சியை நீங்கள் உடனே எடுக்கணும். உங்களை நீங்கள் முழுசாக நம்பணும். கண்டிப்பாக இந்த 5 கதை வழியாக, அது சொன்ன நீதி வழியாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல கருத்துக்கள் கிடச்சிருக்கும். இதே மாதிரி ஏற்கனவே 5 கதை உள்ளடக்கின ஒரு பதிவு போட்டேன். நிறைய நண்பர்கள் என் வாழ்க்கையில் அந்த கதை ஒத்து போகுது, நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் என் வாழ்க்கையில் நடக்குது, அதுக்கான தீர்வாக அந்த வீடியோவை நான் பார்க்குறேன்னு கமெண்ட் பண்ணீங்க. அதை படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்மளுடைய வார்த்தைகள் ஒருத்தனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னா அதை விட பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக இந்த பதிவு வழியாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணுறது மூலயமா அவங்க வாழ்க்கையிலையும் ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். அடுத்து உங்களுக்கு எந்த விதமான மோட்டிவேஷன் பதிவு தேவை, எந்த தலைப்பில் தேவை, அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறு மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தா கூட அதையும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு அது ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும். இந்த மாதிரி நிறைய தன்னம்பிக்கை பதிவுகளையும் தமிழ் வரலாற்றையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம deep talks Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய சுவாரஸ்யமான தமிழ் நாவல்கள், கதைகள், கிரைம் ஸ்டோரிஸ், அமானுஷ்யமான நாவல்கள், இரவு நேரத்தில் கேட்குற கதைகளை கேட்கறதுக்கு நம்ம deep talks Tamil audio book சேனலை பாருங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். deep talks tamil, நான் உங்கள் தீபன்.